திருவடிகள் ஒரு நாமும் அரியவோ அந்தணனாய் ஆண்டு கொண்டான்.
ஒரு நாமம் உருவம் ஒன்றுமில்லாதே ஆயிரம் திருநாமம் பாடினா செல்லேனோ மொட்டாமோ.
திருவாதூரை மேய பிரான் என் பிறவி தருமேரந்த பின் யாவரையும் கண்டதில்லை.
அருவாய் உருவமும் ஆய பிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினா தெல்லேனோ கொட்டாமோ.
உனக்கும் அல்லாத தேவர்களும் தெரிக்கும் பணிந்து அன்றி நின்ற சிவம் வந்து நம்மை
உலகம் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சீரிக்கும் திறப்பாடி செல்லேனோ கொட்டாமோ.
பவமாய தேவர் அவர் கதியில் அழுதாமே பவமாயும் காத்தியனை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி.
நவமாய செஞ்சூடர் நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமானவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
அருமந்த தேவர் அயன் திருமாக்கு அரிய சிவன் குரு வந்து பூதலத்தோ புகப்பெய்து கொண்டருளி.
கருவென்றே வீழ படை பணிந்து என் உளம்புக திருவந்தவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
கரையோடு நாகம் அசைத்த பிரான் அவனியினை வரையாடு மங்கை தன் பங்கொடு வந்து ஆண்ட திறம்.
உரையாட உள்ளொளியாட உன் மாமல கண்களிலே இரையாடுமா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
அதிசயன் இந்திரன் வானோ கரிய சிவன் வா வா என்று என்னையும் பூதளத்தை பலி தாண்டு கொண்டான்.
பூவாரடி சுவடு என் தலைமேல் பொழிதலுமே தேவனவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
கோணை கோல்வது போல் காய பிறப்பொடு பிறப்பு என்னும் அறப்பாவம் என்றிரண்டு அச்சத்தவித்தனை ஆண்டு கொண்டான்.
மல்லேனோ தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரவாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ.
என்னையதன் கருணையினால் பொன்னோர்கள் பணித்து காண்டபிரான் புகழ் பாடி.
மின்னே உலகிழை செந்துவர்வாய் வெண்ணகையே தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
கனவேயோ தேவர்கள் காண்பரிய கனைகடலோ குணவே அனைவரே தோளினோடும் புகுந்தருளி.
நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவா நலிந்து நெஞ்சம் சினவே கண்ணீர் மல்க தெல்லேனோ கொட்டாமோ.
மாண்ட நின்றன் மகனை கடந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமுமாண்ட அவனை என் மேல்.
மயமாண்டு மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயமாண்டவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாழ அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு.
பதி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
பாடும் பாதலத்த பாடும்
பாடுமினோ தம் பாடும்
ஆர்ப்பாடும் சாரா
வகையருளி ஆண்டு கொண்ட பாடல் பாடி இணைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ.
மாலே மனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழகரியார் நுண்ணியனாய் வந்தடியேன்.
பாலே புகுந்து பரிதுரைக்கும் பாவலத்தால் சே கண்ணீர் மல்க தெல்லேனோ கொட்டாமோ.
பெருகி குளங்குளிர முகடு கொண்டு பருகற்கு இனிய பரகருணை தடங்கடலே.
மருவி திகழென்ன பார்க்கடலே நினைத்தடியோ திருமை பரவினா தெல்லேனோ கொட்டாமோ.
தன் புரந்தரனாகிய அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த
அரக்கன் அணிதில்லை அம்பலவன் அருட்கடல்கள் சீதம் புகுந்தவா தெல்லேனோ கொட்டாமோ.
மூவனை சமயங்கள் போகாத சாத்திரமால் தவளை கடல் உணராய் கிடந்து தடுமாறும்.
கவலை கெடுத்து கடலினைகள் தந்தருளும் செயலை பரவினா தெல்லேனோ கொட்டாமோ.
கெட்டு அமிர்தமாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி தளிப்பறியா தன்மை எனக்கு.
ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெல்லேனோ கொட்டாமோ.
விண்ணோர் முழுமுதல் காதலத்தார் வேலிட்டு மண்ணோர் மங்கையன்மார் உடைய வைப்படியோ.
கண்ணால வந்து நின்றான் கருணை கடல்வாடி தென்னா தென்னா என்று தெல்லேனோ கொட்டாமோ.
பாடி இருக்கும் பாடி தோள்வளையால் நலமாடி நெஞ்சுண்டவா பாடி நாள்தோறும்.
களம்பார் குணத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினான் தெல்லேனோ கொட்டாமோ.
திருச்சாழலூர்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தான். நீட் நீட்டா சொல்லிட்டு போயிட்டு
திருச்சாழலூர் சிவனுடைய காருண்யம் தில்லையில் அருளியது. பூசுவதும் வெண்ணீரே பூண்பதும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயார் மறைபோலும் காணேடி.
பூசுவதும் பேசுவதும் கொள்வதும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கோ இயல்பான சாடலோ.
பேசுவதும் பூண்பதும் என்னப்பன் என் பேரான் எல்லாருக்கும் தான் ஈசன் உன்னம்மை கோவணமா கொள்ளும் அது என் நேரே.
மன்னர்களை கொண்டவரை மணிநாங்கே வாசலரா தன்னே கோவணமாய் சாதினங்கள் சாடலோ.
கோயில் சுடுகாடு பொற்புவிக்கும் நல்லாடை தாயுமில்லை தந்தையிலே தந்தறிய காணேனே.
தாயனே தந்தையினே தனிய நாயினோ வாயில் புறக்கணித்தோம் கற்கொடிக்கான் சாடலோ.
ஐயனை அங்கனை அந்தகனை தந்திரனை பயணங்க மாயா பரிசை காடேனே.
நயனங்கள் மூன்றுடைய நாயகனை தன்னைத்தான் சயமன்றோ வானவர்க்கு தான் சொல்ல சாடலோ.
நாயகனை தக்கனையும் எத்தனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி.
தொப்பனவதம்மை தொழிற்கருமை அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தடை பட்டு அருளினக்கான் சாடலோ.
அவரவனும் மாணவனும் அறியாமை அழகுருவாய் நிலமுதல் கீழ் அண்ட முறை நின்றதுதான் என் நேடி.
நிலமுதலில் அண்டமுற நென்னிலே இருவரும் சலமுகத்தால் ஆங்காரம் தடியார்கான் சாடலோ.
மலைமகளை ஒரு பாகம் வைத்தருமே மற்றொருத்தி தலமுகத்தால் அவன் தடையில் பாயும் அது என் நேடி.
சரமுகத்தால் அவன் சடையில் பாகியனே தரணியெல்லாம் இளமுகத்தை புறப்பாய்ந்து வெல்வேடாம் சாடலோ.
கோலாலமாகி குறைகளமாயன்றெழுந்த ஆறாம் உண்டான் அவன் சதுரம் என் நேடி.
ஆகாரம் முன்றினே அன்னை மதுரை வேதாய தேவரெல்லாம் விடுவர்கான் சாடலோ.
தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெருந்தித்தன் காணேடி.
பெண்பால் உகந்திடனே பேராயிர நிலத்தோர் பெண்பாலோ பெய்தி விடுவர்கான் சாடலோ.
ஆனந்தம் இல்லான் தலையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேனே.
ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் ஆனந்த தேவரகோர் வான்பொருட்கான் சாடலோ.
நங்காயிது என்ன தவம் நரம்போடு எறும்பணிந்து கங்காள தோள் மீது காதலித்தான் காணேனே.
கங்காளமாமாகே காலாந்தன திருவர் கங்காளம் செய்ய கருத்தனன் சாடலோ.
ஆனா துணைத்தொல்முடை தலை உன் காடு பதி ஆனா அவனுக்கு இங்கு ஆட்படுவர் யாரேடி.
ஆனாலும் தேனாய் அயனும் திருமாலும் வானாட கோவும் வழியடியா சாடலோ.
மலையறையும் பொன்பாவை வானுதலால் பெண் திருவை உலகறிய தீ வேண்டார் என்னும் அது என் நேடி.
உலகே கீழே ஒளிந்தனை உலகனைத்தும் கலையமிட்ட பொருட்கள் எல்லாம் கணக்கெடுப்பான் சாடலோ.
தேன்புக்க தன்பனை தூள் தில்லை சிற்றம்பலமும் தான் பொக்கு நாட்டம் பயிலும் அது என் நேடி.
பண்புக்கு நட்டம் பயிரிடையில் தரணியெல்லாம் உட்பொக்கவே காயிலே உட்காம சாடலோ.
கனகரியும் பரிமாவும் பேரும் உகந்து ஏறாதே இடவம் உகந்து ஏறியவாறு எனக்கரிய தேடி.
தளபதிகளை மூன்றும் தலைத்த அந்நாளில் இடவரை வாங்கினான் திருமாலான் சாடலோ.
நன்றாக நால்வர்க்கும் நான்மறையும் உட்பொருளை அன்றாறு கீழில் தங்கு அறமுறை தம் காணேனே.
அன்றாரை அறமுறை தானாயினும் ஒன்றாக புறம் மூன்றும் கூட்டோடு சாடலோ.
அம்பலத்தை கூத்தாடி அமுது செய்ய பரிபெரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னும் அது என் நேடி.
நம்மளையும் மாமாவே நம்மளைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று என்ன சாடலோ.
நலமுடைய தலந்தரந்தன் குணந்தழிந்த நல்லாழி நலமுடைய நாரணர் கன்று அருளியவாறு என் நேடி.
நலமுடைய நாரணன் நைதுவிட தரணிக்கு அழகாக இல்லாடி சாடலோ.
அம்பரம புல்வேத்தோல் ஆலாலம் மாற முதம் எம்பெருமான் உண்ட கதோர் எனக்கரிய தேடி.
எம்பெருமானே ஒரு தங்கே செய்தினும் தம் பெருமை தான் அறியா தன்மையம் சாடலோ.
அருந்தவர்க்கு ஆறுங்கள் அறமுதலானாகினையும் இருந்தவர்க்கு அருளும் அது எனக்கரிய தேடி.
அருந்தவர்க்கு அறமுதலாமே அன்னருளி செய்தினே இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாமல் சாடலோ.
அறமுதலாக இருந்தவர்க்கு
இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாமல் சாடலோ. இருந்தவர்க்கு உலகியத்தை தெரியாமல் சாடலோ.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருப்புவள்ளி தில்லையிலந்தியர். இணையார் திருவடி எந்தலை மேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
அணையா உணர்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளர் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
எந்தையும் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி வீரான்.
மருதில் ஆனந்த தேனிருந்த கொன்றை பரவினா பூவல்லி கொய்யாமோ.
தாயின் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயின் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் ஒளியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அது கணிச்சல் நின்றுதானால்.
பின்பட்ட பூத பழிவீர பத்திரரால் உண்பட்ட வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உன்னாடி நாடி வந்த நுள் புகுந்தான் உலகர் முன்னே.
நானாரியாய் நின்று ஓலமிட நலம்பயிலும் வானாட கோவிற்கே பூவல்லி கொய்யாமோ.
நெறிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அரக்கன் திருப்புருவம் நெறித்தருளி.
புறமூன்று ஆகி உணர்வைத்தாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்தம் பெருமான்.
அணையோடு அணி தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம்புற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்தருளிதழ் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட வீரான் குணம் பரவி.
முறிசெய்து நம்மை முழுதொடுக்கும் பழவினையை செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
மண்ணால் பரவி பணி செய்ய பாதமல என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய்.
கல்லாவினை ஆண்டு கொண்டான் கடலினைகள் பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையா சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த வீரான்.
கடலினை உண்டுகந்த காமாரி போராபுரம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கோலம் பொழிலும் உள்ளம் கொண்ட வீரான் குறைகடல்கள்.
மன்னரியா மன்னரியே கோலம் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வானவள் மாலையன் மட்டுமுள்ள தேவகட்டும் கோணவனாய் நின்று கோடவிழா குடக்குரியோன்.
ஆன நெடுங்கடல் ஆலாலம் செய்ய உலகமானவா பூவல்லி கொய்யாமோ.
குன்றால நீழல் கீழ் அருமறையில் தான் அருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்
நின்றார ஏத்தும் கடலோர் துணை கொன்றை பொன்தாறு பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
பதமாக என் உள்ளே தன்னிலை போதவை அளித்து இங்கு இடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேயபிரான்
தடமாறு அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கீயருக்கன் ராவணம் அந்தகம் கூற்றனும் செங்கல் நரிய இந்திரனும் சந்திரனும்
பகமில் தட்டணம் எச்சனந்தம் பரிசளிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
இங்கோவிடையான் சிவபுரத்தார் போரேறு பண்பால் மதுரையில் நின்றமுது செய்தருளி
கண்டாலே பாடிய தன்னை பணி கொண்ட உன் பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னாய மாலையனும் வானவரும் தானவரும் ஒன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே.
புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பன்னாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரா திருவடி தென் சிலம்பு சிலம்பொழிக்கே ஆராத காசையதாய் அடியே நகவுமகிழ
பேராந்த வீதி பெருந்துறையான் திருநடத்தை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
தீயூரி புதியது பொத்தருளும் பெருந்துறையான் வித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம்.
முத்தி புத்தி போந்தவா பூவல்லி கொய்யாமோ.
மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேர்ந்த கோலம் திகழ பெருந்துறையான்.
போவாகி வந்து என்னை குற்றவே கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார் கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
14 திருவுந்தியார். வளைந்தது வில்லு விரிந்தது பூசல் குலைந்த நமக்கூரம் முந்தி பர உந்தி பர.
இன்னொருதான்
வீரம்பு கண்டில மேகம தங்கையில் ஓரங்க முப்புறம் முந்தி பர.
ஒன்று பெருமிகை புந்தி பர
கற்று விடு தலும் தாமணி இட்டலும் மற்ற முடிந்தது முந்தி பர.
ஐந்தன முப்புற முந்தி பர
துய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு ஈயவல்லானுக்கு முந்தி பர.
இதனை உந்தி பர
நாடிய வேண்டி தருந்திட தேவர்கள் ஓடிய வாப்பன் முந்தி பர.
நாதனுக்கு உந்தி பர.
ஆவா திருமால் அவிபாகம் கொண்டன்று காவாதிருந்தான் உந்தி பர.
சதுர்முகந்தாதை என்று உந்தி பர.
கையவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர.
கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர.
பார்வதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது மேலே உந்தி பர.
பனைமுனை பாகனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினர் உந்தி பர.
வானவர் கோனிலே உந்தி பர.
வெஞ்சின வேல் வீசியாற்றின தலை துஞ்சியவா பாடி உந்தி பர.
விஹபிரடா தலை துஞ்சினவா பாடி உந்தி பர. தொடர்ந்து உந்தி பர.
ஆட்டின் தலையை விசிறி தலையாக ஊட்டியவா பாடி முந்தி பர.
பொங்கை குலுங்கவென்று உந்தி பர.
உண்ண புகுந்த பகன் மொழி தோடான கண்ணை பறித்தவாறு உந்தி பர.
கருகட நாம் என உந்தி பர.
நாமகநாதி சிரம்பட பிரமன் நாமகநாதி சிரம் பிரம்மன் பட சோமன் முகம் நெறிந்துந்தி பர.
சிரபிரமன் பட தொல்லை வினை கெட உந்தி பர.
நான் மறையோனும் அகத்தியமான் பட போம்பழி தேடும் அருந்தி பர.
புரந்தர வேள்வி உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் கற்களை வாரி நெறித்தவருந்தி பர.
மயிலிட்டு வேள்வி என்று உந்தி பர.
தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சோழனின் உந்தி பர.
மடிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கன்று பால்கடல் வீசிட்ட கோல தடையர்க்கு உந்தி பர.
குமரந்த தாமதைக்கு உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை எறிந்ததென்று உந்தி பர.
உரியாதென்று உந்தி பர.
வேறு நிறுத்தி மலையடு தான் பிறம் வீரந்து விட்டவர் உந்தி பர.
இருவரும் விட்டதென்று உந்தி பர.
ஏகாசமிட்ட ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாச காவல் என்று உந்தி பர.
ஏகாசமிட்ட இறுதிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர. அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர. உந்தி பர. உந்தி பர.
உந்தி பர.
உந்தி பர.
உந்தி
உந்தி பர.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
இந்த உந்தி பரன்றது, இந்த உந்தி பரன்றது.
பிள்ளையில்லாவியர். கூத்தாரும் பொய்கை புனல் இதுவே என கருதி வைத்தேன் முக குரம் பேதை குணம் ஆகாமே.
இல்லை அம்பலத்தை நடங்கை
என்றும் பிறந்திறந்து ஆழாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளைவெறிந்தான் பிரம்மன் காண்பரிய.
உண்டாக சீட்டில்லை அம்பலவன் குணம் பரவி உண்டாகுழலை நீ தொல்நோக்கம் ஆடாமோ.
பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் உண்ணமுதம்.
விருப்பற்ற வேடனா சேனதிய மெய்த்துளித்தங்கு அருள்பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ.
கல் போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி.
நல்வாழ்வழுத்து என்னை நாடறிய தானிங்கன் சொற்பால ராமணவா தோள் நோக்கம் ஆடாமோ.
நிலம் நீர் நெருப்புயிர் நீள் விசும்பு நிலப்பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய் புணர்ந்து நின்றான்.
துறையே என திசை பத்தன தான் ஒருவனமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ.
புத்தன் முதலாகிய புள்ள இவின் பல் சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க.
சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ.
விதில்லை மானி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியும் தாதை தனை தாள் இரண்டும்.
தேதிபரீசன் திருவருளால் தேவ தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம்.
மானம் மலிந்தோம் மதிமறைந்தோம் மங்கை நல்லி வானம் தொழும் தென்னன் வார்கடலே நினைந்தடியோம்.
ஆனந்த கூத்தன் அருள் பெரினாம் அப்பனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம்.
என்னுடை மூவர் ஆக்கதர்கள் பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைதலை முன் நின்றதன் பின்.
எண்ணிலே இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்ணிலை மால் பலர் மாண்டனதான் தோள் நோக்கம்.
மங்கையம் ஆயிரம் பூவினில் ஓர் பூ குறைய தம் கண் கிடந்தரன் சேவடி மேல் சாத்தழுமே.
சங்கரன் எம்பிரான் சக்கரமாக்கருளியவாறு எங்கும் பரவினான் தோள் நோக்கம் ஆடாமோ.
காமன் உடல் உயிர் காலன் கல் காய் கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரம்மன் கரம் எரிய.
சோமன் கலை தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ.
பிரம்மன் நரி என்று இருவர் தம் பேதமையால் பரமம் யாம் பரம் என்றவர்கள் பதை கொடுங்க.
அருணால் அழுதுருவாய் அங்கே அழகிருந்து பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ.
ஏழை தொழும் மணின் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே.
ஒளி முதல் சிந்தாத நல்பணி வந்தென் பிறவி காடை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ.
உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து உள்ளம் புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. இந்திரிய பறவை கிளியோட துறைமாடவா பாடி தொழுநோக்கம் மாடாமோ. துறைமாடவா பாடி தொழுநோக்கம் மாடாமோ. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை
அருட்பெரும் ஜோதி.